அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். என்ன சுபான் பாய்?
என்ன செய்தி? என்ன பிரியாணி போட்டாத இன்னைக்கு?
ஆமாம், இன்னைக்கு ஒரு 10 பேருக்கு பிரியாணி பண்ணுறோம். அது ஒரு செய்முறை வீடியோ போடலான்ட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சரி,
இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
ஓகே,
ஆ சரி, என்ன பாய்?
இது பிரியாணி மசாலா, ஜீரகத்தூள், மிளகுத்தூள், சோம்புத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மல்லித்தூள், வெங்காயம் வறுத்து வச்சுருக்குறோம்.
ம் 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 ம்
இது வந்து இங்கே வந்து ரொம்ப மேலே.
ம்
அப்புறம் எலுமிச்சம்பழம் சாறு, ஒரு 3 எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து வச்சுருக்கோம்.
ம்
இதுக்கு உண்டான பெருஞ்சீரகம், ஏலக்காய், தாளிப்புக்கு உண்டானது, பட்டை, இலை, இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி, புதினா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, தயிர்.
ம் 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 ம்
ஆட்டுக்கறிங்கிறதுனால ஒரு வேக வச்சுருக்குறோம்.
ம்
ஒரு 3/4 மணி நேரம் போட்டு வேக வச்சுருக்குறோம். இந்தியன் ஆடு, சரிங்களா?
ம் சரிங்க பாய்.
இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு வேலையை ஆரம்பிக்கிறப்போ வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இது வந்து இந்த வெங்காயம் வதக்கின எண்ணெயை யூஸ் பண்ணிக்கணும்.
80 ரூபா.
அப்போ தான் நல்ல ஸ்மெல் வரும். ஓகேங்களா? ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறோம் இப்போதைக்கு தற்சமயத்துக்கு. ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னென்ன போய் போட்டுருக்குறியா?
மசாலா, ஜீரகம்
அந்த ஐட்டம் எல்லாம் கொட்டியாச்சுல?
போட்டு வச்சிடலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் வெங்காயம் இலை போட்டாச்சா?
வெங்காயம்
வெங்காயம் போட்டாச்சு, இலை போட்டாச்சு, போடுங்க. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா. வா, இதில் இப்போ உப்பு சேர்த்துக்கலாம்ல கொஞ்சம் வெங்காயம் வதங்கிறதுக்கு.
ஆ ஆ
லைட்டாக உப்பு கொஞ்சம் போடுங்க. இவர் தாங்க எங்கள் கம்பெனியோட ஷெஃப்பு, அரபி சாப்பாடுலாம் ஆக்குறவர். எவ்வளோ போடுறீங்க?
ஒரு ஸ்பூன் போதும்.
ஒரு ஸ்பூனு. பெரிய கரண்டிங்க, இது சம்சா மாதிரி இருக்குது. உப்பு போட்டிருக்கிறாரு. உச்ச வெங்காயத்து மேலே என்ன போய் கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டுருக்குறீங்க?
பொரிச்ச வெங்காயம், புதினா, மல்லிக்கீரை போட்டு கொஞ்சம் கரம் மசாலா,
ஆ ஆ போட்டுட்டு கொஞ்சோண்டு கரம் மசாலா. ஏன் அது எதுக்கு?
அது கொஞ்சம் வாடை நல்லா இருக்கும் பிரியாணிக்கு.
பிரியாணிக்கு எப்போ போடுறது? இது கிளைமேக்ஸில் போடுறதுக்கா?
கிளைமேக்ஸில் போகிறதுக்கு அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
Okay okay okay. என்ன மாதிரி சேர்க்குறீங்க?
இஞ்சி பூண்டு
ரைட், நெக்ஸ்ட் இஞ்சி பூண்டு. இது எத்தனை எவ்வளோ போய் இந்த இஞ்சி பூண்டு? இது
200 கிராம் போடுவாங்க.
200 கிராமா? ஒரு 10 பேர் சமைக்கிறதுக்கு 200 கிராம் இஞ்சி பூண்டு அரைச்சி போய் சேர்த்துருக்குறாப்புல. ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு தக்காளியா?
தக்காளி
வெரி குட். இது எத்தனை கிலோ தக்காளி போய்? இது
இது ஒரு 1 கிலோ வரும்.
ஒரு 1.25 கிலோ இருக்குமா?
இருக்கும்.
கூட தான் இருக்கும்.
1.5 கிலோ
அடுத்தது என்ன பாய்?
புதினா.
கொஞ்சம் புதினா சேர்த்துக்கிறீங்க, அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
ஓகே, அடுத்தது என்ன பாய்?
மல்லி.
மல்லி. என்ன பாய், மசாலாலாம் எல்லாம் ஒன்றா கொட்டுறீங்களா?
ஆமாம் பாய்.
அது மலை சாரல் மாதிரி கொட்டியாவதா? அவ்வளோதான். வதக்குப்பா வதக்குப்பா. தீயை கம்மி கம்மி பண்ணிக்க, அடி பிடிக்கும். மசாலா போட்டாச்சுன்னா தீயை கம்மி பண்ணணும். ஓகே. அடுத்து என்ன, தயிரா பாய்?
தயிர்.
ஆ, தயிர் எவ்வளோ எவ்வளோ போடுறீங்க?
ஒரு அவ்வளோதான்.
ஒரு 1/4 லிட்ரு. ம், ரைட். இல்லை பாய்?
கறி.
கறி முக்கால் வேக்காடு வேக வச்ச கறி. இல்லை, இந்தியன் கறி. இது எவ்வளோ நாள் இப்போ இருக்கணும் இப்போ?
இன்னும் ஒரு 1/4 மணி நேரம்.
1/4 மணி நேரம் இந்த மசாலாவில் ஏறுற மட்டும். மக்களே, நம்ம இப்போ வந்து அரிசி கொட்ட போகிறோம், பார்த்துக்குங்க. அரிசி கொட்டுறோம், கொட்டுறாப்புலையே அதை பாருங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.25 கிளாஸ் தண்ணி. இது தம் பிரியாணிக்கு. இதுதான் இதோட மெஷர்மெண்ட்டு, சரிங்களா? இதை மாதிரி போட்டுட்டு அழகான ஒரு கிண்டு கிண்டிட்டு கரெக்டாக தம்மு 20 நிமிஷம்தான். 20 நிமிஷம் தம் வச்சிட்டோம்னு வச்சிங்களேன், உங்களுக்கு அட்டகாசமான பிரியாணி ரெடி ஆகிடும். சூப்பராக ரெடி ஆகிடும். இது அதுக்கு உப்பெல்லாம் அந்த டயத்தில் பார்த்துக்குங்க, பக்காவாக ரெடி ஆகிடும். ஓகே மக்களே, பாருங்கள், பிரியாணி பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. வறுத்த வெங்காயம், அந்த புதினாவில் கொஞ்சம் அந்த கரம் மசாலா போட்டதையும் அப்படியே மேலே தூவி விட்டுட்டு முடிச்சிட்டோம். அவ்வளோதான், பக்காவாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.